அனைவருக்கும் வணக்கம். வாழ்வில் இருள் நீக்கி ஒளி சேர்க்கும் தை அமாவாசை விரதம் கடைபிடிப்பது எப்படி? எல்லோர் வாழ்விலும் துன்பம் இல்லாத வாழ்க்கையே விரும்புகிறோம். ஆனால் வாழ்க்கை அப்படியல்ல. சிலருக்கு வாழ்க்கை இன்பமயமானதாகவும் ஒரு சிலருக்கு துன்பமயமானதாகவும் இருக்கும். அதிலும் குறிப்பாக ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவர்கள், கடவுளை நம்புபவர்கள், நல்வழியில் நடப்பவர்களுக்கு சில நேரங்களில் காரணமே இன்றி துன்பங்கள் நிகழும். அவற்றின் மூலம் எதுவென்று ஆராய்ந்தால் அது பித்ருதோஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட பித்ருதோஷத்திலிருந்து விடுபட நமக்கு கிடைத்திருக்கும் அற்புதமான வாய்ப்பு அமாவாசை தின வழிபாடு. அதிலும் உத்தராயண புண்ணிய காலத்தில் வரும் தை அமாவாசை மிகவும் அதிக பலன்களை தரக்கூடியது. ஓர் ஆண்டில் வழிபாடு செய்து பயன்பெற தகுந்த புண்ணிய காலங்களை நம் முன்னோர்கள் நமக்கு வகுத்து வைத்துள்ளனர். ஒவ்வொரு ஆண்டின் தொடக்கமான சித்திரை முதல் நாள், ஆடி மாத பிறப்பு, ஐப்பசி மாத பிறப்பு, தை மாத பிறப்பு மற்றும் அனைத்து அமாவாசை தினங்களிலும் புண்ணிய காலங்கள் அனைத்தும் அமாவாசைகளிலும் முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டியது மிக மிக அவசியம். ஆடி, புரட்டாசி, தை ஆகிய அமாவாசைகள் மிகவும் முக்கியமானவை. ஒருவேளை அனைத்து அமாவாசைகளிலும் வழிபாடு செய்ய இயலாதவர்கள் தவறாமல் இந்த 3 அமாவாசைகள் முன்னோர் வழிபாட்டை செய்ய வேண்டியது அவசியம். காரணம், இந்த மாதத்தில்தான் பித்ருக்களின் வருகையும் புறப்பாடும் நிகழும். தீராத தொல்லை, காரியங்களில் தடை, சுப நிகழ்ச்சிகளில் தடை என்று கண்ணாலும் அறிவாலும் அறிய முடியாத தடைகள் வாழ்வில் ஏற்படுகிற போது நாம் நம் ஜாதகங்களோடு ஜோதிடரை அணுகி அதன் காரணங்களை அறிய முயல்வோம். அப்படி அணுகும் பலருக்கும் ஜோதிடர்கள் சொல்வது பதில் தீர்வு இரண்டாக இருக்கும். ஒன்று குலதெய்வ வழிபாடு செய்வது, மற்றொன்று பித்ரு வழிபாடு செய்வது. ஒரு ஜாதகத்தில் பித்ருதோஷம் இருந்தால் அதை அறிந்து அதற்குரிய பரிகாரங்களை நாம் செய்ய வேண்டும். இப்படி ஜாதகத்தில் பித்ருதோஷம் உள்ளவர்களுக்கு உள்ளங்கை நெல்லிக்கை போல இருக்கும் தீர்வு அமாவாசை தினங்களில் செய்ய வேண்டிய பித்ரு வழிபாடு முக்கியம். தை அமாவாசை அன்றுதான் அன்னை அபிராமி அபிராமி பட்டருக்காக வானில் இருள் நீக்கி ஒளி சேர்த்தாள். எனவே தை அமாவாசை நாளில் அம்பிகையை வழிபட நம் வாழ்வில் சூழ்ந்திருக்கும் துன்பம் இருள் நீக்கி இன்பம் என்கின்ற ஒளி சூழும் என்பது ஒரு நம்பிக்கை. இந்த நாளில் இறை வழிபாட்டோடு பித்ரு வழிபாடும் செய்வது மிகவும் அவசியம்.
ஆடி மாத அமாவாசை என்று பித்ருக்கள் பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு புறப்படுகிறார்கள். 2 மாத பயணத்தில் புரட்டாசி மாதம் அவர்கள் பூமிக்கு வந்து சேர்கிறார்கள். புரட்டாசி மாதம் முன்னோர்கள் பூமியில் உறையும் காலம். அதனால்தான் அந்த மாதத்தை புனிதமான மாதமாக கருதி கடைபிடிக்கிறோம். உத்தராயண புண்ணிய காலமான தை அமாவாசை என்று அவர்கள் மீண்டும் தங்களின் உலகத்திற்கு புறப்படுகிறார்கள். நம் வீடுகளில் வந்து தங்கியிருந்து கிளம்பும் உறவினர்களை எப்படி நாம் நல்ல முறையில் போற்றி அனுப்புவோமோ அப்படி பித்ருக்களுக்கு தை அமாவாசை நாளில் தர்ப்பணம் முதலிய வழிபாடுகளை செய்து வழிபட்டு நாம் அவர்களை அனுப்ப வேண்டும். அவ்வாறு செய்தால் அவர்களின் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக முழுமையாக கிடைக்கும். நீத்தார் கடன் செய்வது சிறப்பு வழிபாடு. அது கடமை. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய கடமை. இதை செய்தால் பலன்கள் பல கிடைக்கும் என்பது உண்மைதான். நன்றாக வாழ்கிறோம், நமக்கு எதற்கு இவை என்று யாரும் ஒதுக்கி தள்ளிவிடக்கூடாது. காரணம், நாம் இன்று அனுபவிக்கும் நற்பலன்களுக்கு காரணம் நம் முன்னோர்கள் சேர்த்து வைத்திருக்கும் புண்ணியம். அதை நாம் நம் பிள்ளைகளுக்கு பெற்று பலனடைய அதை தொடர வேண்டும். மரம் வைத்தவன் ஒருவன், பலன் அனுபவிப்பவன் வேறொருவன் என்பது போல பெற்றோர்கள் செய்யும் நற்பலன் பிள்ளைகளுக்கு கட்டாயம் வந்து சேரும். ஒருவேளை எனக்குத்தான் மரம் இருக்கிறதே என்று புதிதாக மரத்தை நடுவதை நிறுத்திவிட்டால் அடுத்த சந்ததிகளுக்கு மரங்கள் இருக்காது. அதுபோலதான் புண்ணிய காரியங்களும் தை அமாவாசை வழிபாடு செய்வதன் மூலம் பித்ருக்கள் நற்கதி அடைவதும் திருப்தி அடைவதும் மட்டுமல்ல, நம் வாழ்வில் நற்பலன்களும் பெருகும். குறிப்பாக கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளியேறலாம். கடன் என்றால் கடமை என்று பொருள். நாம் நம் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் கடனை அடைத்துவிட்டால் நமக்கு உள்ள கடன்கள் தானாக அடையும். பெரிய பாறைகளையும் சிறிய நெம்புகோல் கொண்டு புரட்டிவிட முடியும் என்பது போல பெரிய பிரச்சனைகளையும் சிறிய செயல்கள் மூலம் தீர்க்க முடியும் என்பது நம் முன்னோர்களின் நம்பிக்கை. முன்னோர்களுக்கான வழிபாடு என்பது செலவு பிடிக்கும் வழிபாடு அல்ல. வசதியானவர்கள் தங்கள் மனதின் விருப்பத்திற்கேற்ப செலவு செய்து அவற்றை நிறைவேற்றலாம். அவ்வாறு இயலாதவர்கள் குறைந்தபட்சம் எளிய சில வழிபாடுகளை கடைபிடித்தால் போதும். அவற்றில் ஒன்று எள் கொண்டு திருப்தி செய்வது. எள்ளும் நீரும் இறைத்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தருவதன் மூலம் மிகவும் எளிமையான முறையில் நிறைவாக இந்த சடங்குகளை செய்யலாம். துளசி இலைகளை பறித்து முன்னோர் படங்களுக்கு சமர்ப்பிக்கலாம். வீட்டில் செய்யும் உணவை நாம் உண்பதற்கு முன்பாக மிக சிறிய அளவு எடுத்து அதில் சிறிது எள் சேர்த்து காகத்திற்கும் வைக்கலாம். நம்மை விட எளியவர்களுக்கு நம்மாலான உதவிகளை செய்யலாம். பசியில் இருப்பவர்களுக்கு உணவு தர முடிந்தால் மிகவும் விசேஷம். தனக்கு மிஞ்சியதுதான் தானம் தர்மமும் என்பது முன்னோர்கள் வாக்கு என்றாலும் தன்னிடம் இருப்பதை பகிர்ந்து கொள்ள முடிந்தால் அது மிகவும் உயர்ந்தது. தாமிரபரணி ஆறு உற்பத்தியாகும் பொதிகை மலை அடிவாரத்தில் பாவங்கள் நீக்கும் இறைவன் பாபநாசர் இறைவி உலகம்மை தாயாருடன் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் பாபநாசம் சிவன் கோயில், சிவன் விஷ்ணு சேர்ந்த தலம் ராமேஸ்வரம், திலதர்ப்பணபுரி, திருப்புல்லானி, திருவள்ளூர், ஸ்ரீரங்கம், அம்மா மண்டபம், திருவெண்காடு, திருவாரூர், விளமல் பதஞ்சலி மனோகரர் கோயில், கருங்குளம், அகரம், பவானி, கூடுதுறை, திருப்புள்ளம்பூதங்குடி என்று தமிழகம் எங்கும் பல்வேறு திருத்தலங்கள் தை அமாவாசை வழிபாடுகள் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இங்கு செல்ல இயலாதவர்கள் அருகில் இருக்கும் நீர்நிலைகளில் சென்று இந்த வழிபாட்டை செய்து பயன்பெறலாம். சனி பகவானுக்குரிய தானியம் எள். தர்ப்பணம் முதலியவற்றை எள் பயன்பாடு கட்டாயம் உண்டு. எனவே இந்த தர்ப்பணம் செய்வதோடு ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்து சனி பகவானின் அருளையும் சேர்த்து பெறலாம். தொடர்ந்து இதுபோல் ஆன்மீக செய்திகளை காண Nathan Tv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வாழ்க வளமுடன்.